அனைத்துலகோரே, ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். பாஸ்கா காலம் 5ஆம் வாரம், தூய கன்னிமரியா அன்னை விழா. மறையுரை சிந்தனை. அன்பர்களே, நீங்கள் இவ்வுலகை சார்ந்தவர்கள் அல்ல. வாழ்வது இவ்வுலகம் என்றாலும் இவ்வுலகிற்கு நாம் சொந்தமல்ல. சார்ந்து வாழக்கூடியவர்கள் மட்டும்தான் நாம். தாமரையில் தண்ணீர் ஒட்டுவதில்லையே, அதே போன்றுதான் இவ்வுலகில் நாம் வாழ்ந்தாலும் மேலுலக வாழ்வை பற்றிய சிந்தனையும் செயல்களுமே நம்மில் தென்பட வேண்டும். எனவே உலகை அன்பால் நேசிப்போம், படைத்தவரை தாண்டி அல்ல. நிறைவாய் வாழ்வோம், நிலைவாழ்வை தாண்டி அல்ல. இணைந்து வாழ்வோம் இறைவனில், தனித்து அல்ல. எனவே நமது வாழ்வு என்பது மேலுலக வாழ்வா அல்லது கீழுலக வாழ்வா என்று சிந்தித்து முடிவு செய்து இறைவனை சார்ந்து வாழ முன்வருவோம்.